ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவெம்பாவையுடைய 19வது பாடலை பார்க்கலாம். பாடல்: உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எங்கொங்கை நின் அன்பரல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப் பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவரிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாகவே எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையை விண்ணப்பிக்கிறோம். எங்கள் கைகள் சிவபெருமான் உனக்கு மட்டுமே பணி செய்ய வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் ஏதும் பார்வையில் படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன என்று கேட்பது போல் அமைந்துள்ளது இந்த பாடல். சிவபெருமானுக்கு பணி செய்வதையே பெரிய பாக்கியமாக கருதுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் காணும் திசை அனைத்திலும் சிவபெருமானுக்கு பணி புரிவதையே பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படி அவர்கள் காண்பார்கள் ஆனால் சூரிய பகவான் எந்த திசையில் உதித்தாலும் அதை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்பதாக இந்த பாடல் அமைகிறது. அவர்களின் சிவபக்தியை இதை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பாடலின் உட்கருத்தாவது: அக்காலத்தில் பெண்கள் எத்தகைய மணவாளன் தங்களுக்கு அமைய வேண்டும் என்று கேட்கும் உரிமை இருந்திருக்கிறது. அதனால் தான் ஒரு பக்தன் தங்களுக்கு கணவனாக வேண்டும் என்றார்கள். அது மட்டுமல்லாமல் நல்ல கணவன் அமைந்துவிட்டால் கிரகங்களின் மாற்றம் கூட ஏதும் செய்யாது என்று உறுதியாக சொல்கிறார்கள். இறைவனை உறுதியாக நம்புவோருக்கு கிரகங்களின் தாக்கம் இல்லை என்பது இப்பாடல் உணர்த்தும் உட்கருத்தாகும். சிவபெருமானை நம்பிவிட்டால் அவரை தொழுதோமானால் நமக்கு வரும் சங்கடங்களிலிருந்து அவர் நம்மை காப்பார். கிரகங்களையெல்லாம் அடக்கி ஆளும் திறன் கொண்டவர் அவர். சிவபெருமான் தன் பக்தனான மார்க்கண்டேயரை மரணத்திலிருந்தே காப்பாற்றினார் என்பதை நாம் அறிந்ததே. அதை பற்றின கதையை நாம் இப்பொழுது பார்க்கலாம். நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் பெற விரும்பி சிவபெருமானை வழிபடுகிறோம். சிவனுக்கு மிருத்யுஞ்சயன் என்ற பெயரும் உண்டு. மிருத்யு என்றால் மரணம், ஜெயம் என்றால் வெற்றி என்று பொருள்.
மிருத்யுஞ்சயன் என்றால் மரணமடையும் உடலிலிருந்து உயிர்களை எடுத்துச் செல்லும் கடமையை செய்யும் யமனை வென்றவர் என்பது பொருளாகும். சிவபெருமானை வழிபட்டு மரணத்தையே வென்ற மார்க்கண்டேயரின் கதை பலருக்கும் தெரிந்த ஒன்றே. தன் பக்தனின் ஆயுளை அதிகரிக்க செய்ய அவன் மீது பாசக்கயிற்றை வீசிய யமனை காலால் எட்டி உதைத்து தன் பக்தனான மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 வயது என்று சிவபெருமான் வரம் தந்ததாக புராண வரலாறு கூறுகிறது. 16 வயது வரையில்தான் உயிரோடு இருப்பான் என்ற நிபந்தனை இருந்த போதிலும் ஒழுக்கமான அந்த ஒரு புதல்வன் போதும் என அந்த வரத்தை கேட்டு பெற்றார் மிருகண்டு மகரிஷி. அந்த தவ புதல்வன்தான் மார்க்கண்டேயர். அவர் பரமசிவனின் பக்தன். அவருக்கு 16 வயது முடியும் போது அவர் ஆயுள் முடிவடைந்தது. இது அவருக்கும் தெரியும். காலதேவனான யமதர்மருக்கும் தெரியும். மார்க்கண்டேயர் 16 வயது வரையில்தான் வாழ்வான் என்று அவனது தந்தைக்கும் அவருக்கு வரம் தந்த பரமசிவனுக்கும் தெரியும். காலம் தவறாமல் ஜீவன்களை மனித கூட்டிலிருந்து கவரும் பணியை செய்யும் யமதர்மன் மார்க்கண்டேயர் உயிரை கவர வந்தார். அப்போது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே சிவலிங்கத்தை சுற்றி பூஜித்துக் கொண்டிருந்தார் மார்க்கண்டேயர். குறிப்பிட்ட நொடியில் பாசக்கயிற்றை வீசினார் யமதர்மராஜா. சிவலிங்கத்தை அணைத்து கொண்டார் மார்க்கண்டேயர். யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. தன் மீதே பாசக்கயிற்றை வீசிய யமனை தன் காலால் உதைத்தார் சிவபெருமான் என்கிறது புராணம். காலம் தவறாமல் தன் கடமையை செய்ய வந்த காலதேவனை காலால் உதைக்கலாமா? தன்னை ஒரு பக்தன் வழிபட்டு விட்டான் என்பதற்காக நீதியை வழங்க வந்த நீதி தேவனை தண்டிக்கலாமா? என்று பல கேள்விகள் கேட்க பெற்றன. இருந்தபோதிலும் இவற்றிற்கெல்லாம் பதில் காண முயலும் போது புதிய உண்மைகள் வெளிப்பட்டிருக்கின்றன. யமதர்மன் சர்வேஸ்வரனான சிவபெருமானை தினமும் வணங்குபவர். தேவர்கள், மானிடர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள், தெய்வத்தை நம்புபவர்கள், நம்பாதவர்கள் என்று பாகுபாடின்றி அவரவரின் கர்ம வினைக்கேற்ப நீதி வழங்கும் பொறுப்பை யமதர்மராஜர் செய்து வருகிறார். சிந்தனையின் இருப்பிடம் மூளை என்றால் ஆபாச உணர்ச்சிகளின் இருப்பிடம் இதயம். எல்லோரும் இறைவனின் திருவடிகளை சிரத்தில் ஏற்க விரும்பினார்கள் என்றால் இறைவனின் திருவடியை தன் மார்பிலேயே பதிய வைக்க வேண்டுமென்று தவமிருந்தார் யமதர்மராஜர். உணர்ச்சிகளுக்கும் ஆபாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் சத்தியத்தின் பிரதிநிதியாக நீதி பரிபாலனம் செய்ய ஈஸ்வரனின் திருவடிகளை தன் இதயத்தில் பதிய வேண்டும் என தினமும் ருத்ரதேவனை பிரார்த்தித்தார் யமதர்மராஜர். அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற மார்க்கண்டேயர் ஒரு கருவியானார். யமன் கயிற்றை மார்க்கண்டேயன் மீதுதான் வீசினார். அதே நொடியில் மார்க்கண்டேயன் இறைவனின் திருமேனியை தழுவிக் கொண்டதால் பாசக்கயிறு இறைவனை பிணைத்து விட்டது. எல்லாமே ஈஸ்வரனின் சங்கல்பப்படித்தான் நடக்கிறது. மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை முதலிலேயே தழுவிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக யமதர்மர் தன் பாசக்கயிற்றை தான் வணங்கும் தெய்வத்தின் மீது வீச துணிந்திருக்க மாட்டார். மார்க்கண்டேயர் மீது வீசிய பாசக்கயிறு தன் மீது விழும்படி செய்து இருவருக்கும் தரிசனம் தந்து தன் திருவடியை யமதர்மனின் இதயத்திலேயே வைத்து அவர் தவத்தை பூர்த்தி செய்தார் சிவபெருமான். ஆனால் அந்த திருவடி அம்பிகையின் அம்சமாக அமைந்தது என்பதுதான் யமதர்மராஜா செய்த பாக்கியம். மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 வயது இருக்க அருள் செய்து அவனது பக்திக்கும் ஒரு பரிசு தந்தார் சிவபெருமான். ஈசன் யமனை காலால் உதைத்த வரலாற்றில் மற்றொரு ரகசிய தத்துவமும் உண்டு. அது என்னவென்றால், மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் தீர்காயுள் தந்த புண்ணிய கஷேத்திரம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருக்கடையூர் அல்லது திருக்கடவூர் ஆகும். அன்னை அபிராமி அருள்பாலிக்கும் இந்த கஷேத்திரத்தின் பெருமையையும் அம்பிகையின் அருளையும் பற்றி அபிராமி பட்டரின் அந்தாதி தமிழ் இன்றும் நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த ஸ்தல புராணத்தின்படி காலதேவனை சிவபெருமான் காலால் உதைத்த சம்பவத்திற்கு ஓர் அற்புதமான காரணம் சொல்லப்படுகிறது. சிவபெருமான் உமையொரு பாகன் அல்லவா? அவர் பார்வதியை பாதி உடலாக கொண்ட அர்த்தநாரீஸ்வரர் ஆவார். அவரது திருமேனியின் இடதுபுறம் அன்னை உமாதேவியின் அம்சம். மார்க்கண்டேயர் மீதும் தன் மீதும் பாசக்கயிற்றை வீசிய யமனை தனது இடது காலால் தான் உதைத்தார் ஈசன். இடபாகம் சக்தியினுடையதாகும். எனவே இது சிவனின் திருவடியல்ல, சக்தி பார்வதியின் திருவடிதான். கடமையை செய்ய காலதேவனை சிவபெருமான் தன் காலால் உதைக்கவில்லை. மாறாக தர்மத்தை தவறாமல் தன் கடமையை அவர் தொடர்ந்து செய்ய அன்னை சக்தியின் அருள் அவருக்கு கிடைப்பதற்காக அன்னையின் பாதமே தர்மதேவனின் இதயத்தை தொட்டு அவரை வைராகியமுள்ளவராக செய்தது. அதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பளித்தார். இது திருக்கடவூர் ஸ்தல புராண கதை. கடமையை செய்யும் போது கடவுளென்றும் பாராமல் நீதி தருகிறவர் யமதர்மராஜர். அவர் வெறும் மரணதேவன் அல்ல, உயிர்களை மனித கூட்டிலிருந்து விடுதலை செய்யும் தர்மதேவன். சிவசக்தியின் சங்கல்பத்தின்படி அவர் உயிர்களை காக்கிறவர். அவர் நெருங்கும் வேளையில் கூட சிவசக்தியின் அருள் இருந்தால் ஆரோக்கியமும் ஆயுளும் நீடிக்கும் என்பதே இப்புராண கதை சொல்லும் தத்துவமாகும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.